நாங்கள் இலங்கை சிவசேனை சிவத்தொண்டர்கள் இன்று Mannar ஆயர் தெரிவித்த கருத்து தொடர்பாக Mannar குறிப்பாகவும் சிறப்பாக Mannar தமிழ் மக்களுக்கு விளக்கம் அளிக்கும் பொருட்டு இந்த ஊடக சந்திப்பினை ஏற்பாடு செய்திருந்தோம். இந்த மாதத்தின் நடுப்பகுதியிலே Mannar ஆயர் அவர்கள் இலங்கையின் ஜனாதிபதி அனுரா அவர்களை சந்தித்திருந்தார். அவர் சந்திக்க போனது இந்த கனியமன தொடர்பாகவும் காற்றலை திட்டம் தொடர்பாகவும் போராட்டம் செய்து கொண்டிருக்கிற மக்கள் சார்பாக அவர் அந்த விடயத்தை கதைக்க சென்றவர். அந்த விடயத்தோடு பொருத்தமில்லாத இன்னொரு விடயத்தையும் கதைத்திருக்கின்றார். அந்த விடயத்தை பற்றி தெளிவுபடுத்தத்தான் நாங்கள் இன்றைய கூடியிருக்கின்றோம். குறிப்பாக Mannar பொது வைத்தியசாலையை மத்திய அரசு பொறுப்பேற்று அபிவிருத்தியை செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். உண்மையிலே Mannar ஆயர் வந்து தமிழ் மக்களினுடைய ஏக பிரதிநிதி அல்ல. மன்னாரிலே இந்து தமிழ் மக்கள் வாழுகின்றார்கள், இஸ்லாமிய தமிழ் மக்கள் வாழுகின்றார்கள், முஸ்லீம் தமிழ் மக்கள் வாழுகின்றார்கள். இந்த மக்களினுடைய அனுசரணை, ஆலோசனை, ஆணை இல்லாமல் தன்னிச்சையாக எதேச்சேரியாகமாக இவர் இந்த கை அந்த அதிகாரத்தை தன்னுடைய கையிலே எடுத்து பொது வைத்தியசாலையை அனுரா அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லி இருப்பதை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு முக்கியமான விடயம். இது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விடயம். எங்களுடைய சிவசேனை அமைப்பு இந்த விடயத்தை மிக வன்மையாக கண்டிக்கிறது. ஆயர் என்று சொல்பவர் ஒரு குருத்துவ தொழில் செய்பவர், சமய போதகர். அவர் சமய போதனையோடையே நின்றுவிட்டால் தமிழ் மக்களுக்கு நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அது மட்டுமல்ல, Mannar ஆயர் ஏற்கனவே எங்களுக்கு தெரியும், ஒரு ஆச ஒரு பாதருடைய தலைமையிலே மன்னாரிலே இருக்கின்ற அந்த திருக்கேதீஸ்வர வளைவை உடைத்து இந்து தமிழ் மக்களினுடைய இதயத்திலே ஈட்டியாலே பாய்ச்சியவர். அப்படியான கொடுமையான செயலை செய்தவர் இன்றைக்கு மீண்டும் ஒரு கபடத்தனமான நோக்கத்தோடு எங்களுடைய மாகாண சபை அதிகாரங்களை மத்திய அரசுக்கு தாரை வார்க்கின்ற ஒரு சூழ்ச்சி படலத்திலே இவர் கை வைத்திருக்கின்றார். மன்னாரிலே எத்தனையோ தமிழ் அரசியல் கட்சிகள் இருக்கின்ற பொழுது கடந்த வாரம் பாராளுமன்றத்திலே திரு சாணக்கியன் எம்பி அவர்கள் மாகாண அதிகாரங்களை வழங்கி வடக்கு மாகாண வடக்கு கிழக்கு மாகாண தேர்தலை நடத்தி அதிகாரங்களை பகிர்ந்தளித்து தாருங்கள் என்று கேட்கின்ற இந்த கட்டத்திலே கேட்டுக்கொண்டிருக்கின்ற கட்டத்திலே Mannar ஆயர் இவ்வாறான ஒரு கருத்தை கூறியிருப்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. எனவே அன்பான தமிழ் பேசும் மக்களே, அன்பான குறிப்பாகவும் சிறப்பாகவும் அன்பான Mannar வாழ் மக்களே, நீங்கள் மிக விழிப்போடு இருக்க வேண்டும். உங்களுடைய பிரச்சனைகளிலும் ஏனைய விடயங்களிலும் ஆயர் குளிர்காய்ந்து தன்னுடைய மதத்தை வளர்ப்பதிலும் தனக்கு ஏற்ற வகையிலே மக்களை, தமிழ் மக்களை, குறிப்பாக தமிழ் மக்களை தனக்கு ஏற்ற வகையிலே மாற்றி அமைப்பதிலே மிக அக்கறையாக இருக்கின்றார். இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இனிவரும் காலங்கள் என்றாலும் தயவு செய்து ஆயரவர்கள், அவரை நாங்கள் மதிக்கின்றோம். அவர் ஒரு குருவென்ற அடிப்படையிலே அவரை நாங்கள் மதிக்கின்றோம். அந்த மதிப்பை தொடர்ந்தும் பேணுவதற்கு அவர் தன்னுடைய மத விடயங்களோடு இருப்பது தமிழ் மக்களுக்கு ஆரோக்கியமானதாக இருக்கும் என்று கூறி நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.